வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். யோகாவை உலக அளவில் பிரபலப்படுத்துவதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கிய பங்கு வகித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டுக்கு பிந்தைய தொழில்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டம் மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. மக்களிடையே வாசிக்கும் பழக்கத்தை ஒரு இயக்கமாக கொண்டு செல்லும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் புத்தகத் திருவிழா நடத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு நாசர் தெரிவித்துள்ளார். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு ஆர் பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். தெற்காசிய மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா கோப்பையை வென்றது. இனி விரிவான செய்திகள். யோகாவை உலக அளவில் பிரபலப்படுத்துவதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கிய பங்கு வகித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். மகா சிவராத்திரியையொட்டி கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் யோகாவின் பயன்கள் குறித்து எடுத்துரைத்தார். மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்பது சிறப்புமிக்கது என்று திரு அமித்ஷா தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டுக்கு பிந்தைய தொழில்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டம் மத்திய கப்பல் மற்றும் துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. புதுதில்லியில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் தொழில்துறை தலைவர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள கடல்சார் துறை அறிவிப்புகள் குறித்தும் விவாதிக்க உள்ளனர். கடல்சார் உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல், செயல்திறனை மேம்படுத்துதல் ஆகியவை குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இளையோர் கலாச்சார பரிமாற்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்தியா வந்துள்ள போலந்து பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து பேசினர். கடந்த பத்தொன்பதாம் தேதி இந்திய பயணத்தை தொடங்கிய இந்த பிரதிநிதிகள் இறுதியாக பல்வேறு இடங்களுக்கும் செல்ல உள்ளனர். இப்பிரதிநிதிகள் அகமதாபாத், ஜாம்நகர், போர்பந்தர், கிர், தில்லி உள்ளிட்ட வரலாற்று சிறப்புமிக்க கலாச்சார இடங்களை பார்வையிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய மறுகட்டுமான திட்டங்கள் குறித்து மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் சென்னை மாவட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், வரும் நிதியாண்டில் சென்னையில் உள்ள சட்டப்பேரவை தொகுதிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மறுகட்டுமான திட்டப்பகுதிகளை தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டார். குடியிருப்புகள் காலி செய்யப்பட்ட பின் வாரிய அதிகாரிகள் அவற்றை இடித்து புதிய குடியிருப்புகளுக்கான கட்டுமானப் பணிகளை அடுத்த மாத இறுதிக்குள் தொடங்க வேண்டும் என்று கூறினார். மனைகளுக்கு விற்பனை பத்திரம் வழங்குவதற்காக தொகுதி வாரியாக நடைபெற்று வரும் முகாம்கள் குறித்தும் அவர் எடுத்துரைத்தார். இந்த முகாம்களில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாரிய குடியிருப்புதாரர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி விற்பனை பத்திரங்களை பெற ஊக்குவிக்க வேண்டும் என்றும் திரு தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டார்.
மக்களிடையே வாசிப்பை ஒரு இயக்கமாக முன்னெடுத்து கடைகோடி மனிதருக்கும் அதை கொண்டு செல்லும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழா நடத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு நாசர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் நடைபெறவுள்ள புத்தக திருவிழாவுக்கான லட்சினை மற்றும் கையேட்டை அவர் வெளியிட்டார். அங்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த புத்தக திருவிழாவில் நூறு அரங்குகள் இடம்பெறும் என்றும் அவர் கூறினார். எதிர்கால சந்ததியினரிடையே புத்தகம் வாசிப்பதை ஊக்கப்படுத்திடும் வகையில் இந்த புத்தக திருவிழாவிற்கு ஒத்துழைப்பளிக்க வேண்டும் என்று திரு நாசர் கேட்டுக் கொண்டார். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு ஆர் பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த நியமனம் தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டு ஆய்வுகளுக்கு புதிய உந்துதலை அளிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற தமிழ் மொழி அறிஞரும் ஆட்சிப்பணி நிபுணருமான திரு பாலகிருஷ்ணன் தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை பெற்றுள்ளார். அத்துடன் அவர் முதல் முதலாக தமிழில் குடிமைப்பணி தேர்வை எழுதி வெற்றி பெற்றவராவார். ஆய்வாளர், படைப்பாளர் என்ற இரு தடங்களில் செயல்படும் திரு பாலகிருஷ்ணன் பதினைந்து நூல்களையும் எழுதியுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பிரதமரின் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆறாயிரம் ரூபாய் வீதம் வழங்கி வருகிறது. அண்மையில் விவசாயிகளுக்கு பத்தொன்பதாவது தவணை நிதி விடுவிக்கப்பட்டது. இந்த நிதி தங்களுக்கு பயிர் செய்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
நான் வந்து இரூர்ல வசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் பேர் சாந்தி. நான் வந்து ரெண்டு ஏக்கர் வாழைத்தோப்பு பயிர் பண்ணிட்டு இருக்கிறேன். மத்திய அரசு வந்து எனக்கு நிதியுதவி பண்றாங்க. வருஷத்துக்கு ஆறாயிரம். எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பிரதமர் ஐயாவுக்கு நன்றி.
எனது பெயர் மணிவேல். குன்னம் அருகாமையில் உள்ள வரகூர் கிராமத்தில் விவசாயம் செய்து வருகிறேன். பாரத பிரதமர் அவர்கள் ஆண்டிற்கு ஆறாயிரம் கொடுப்பது எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. மருந்தடிப்பதற்கு, முத்துசோளம் வாங்குவதற்கு, சில தளவாட பொருள் வாங்குவதற்கான உதவிகள் செய்ததற்கு மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகா சிவராத்திரியொட்டி சிவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
தஞ்சை பெரிய கோயில், சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் உள்ளிட்ட சிவாலயங்களில் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோவிலில் மங்கள இசை, சிவவாத்திய இசை, ஆன்மீக சொற்பொழிவு உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இருவரிச் செய்திகள். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காண இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் திருமதி உர்சுலா ஓன் டேர் லேயன் இரண்டு நாள் பயணமாக இந்தியா வருகிறார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் செயற்குழு கூட்டம் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலாளர் திருமதி சுமித்ரா தௌரா தலைமையில் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து தில்லி ரயில்வே திட்டங்கள் குறித்து விவாதித்தார். நாகாலாந்து மாநிலம் ஷமத்தார் மாவட்டத்தில் மத்திய அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து மத்திய எஃகுத்துறை இணையமைச்சர் திரு பூபதி ராஜு ஸ்ரீனிவாச வர்மா ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளாள விடுதி வருவாய் கிராமத்தில் அரசு விதைப்பண்ணையில் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை நடைபெறும் என்று ஆட்சியர் அறிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் அரசு பேருந்தும் ஆட்டோவும் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் காயமடைந்தனர். தருமபுரி மாவட்டம் வாணியாறு நீர்த்தேக்கத்திலிருந்து புதிய ஆயக்கட்டு பகுதிகளுக்கு நேற்று முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தெற்காசிய மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா கோப்பையை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் அந்த அணி நூற்று ஏழு முப்பத்தி இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் மாலத்தீவை வென்றது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் பிரியான்ஷு ரஜாவத், கிரண் ஜார்ஜ், தருண் மானப்பள்ளி ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றுப் போட்டியில் பிரியான்ஷு ரஜாவத் இருபத்தி ஒன்று பதினான்கு, இருபத்தி ஒன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய வீரரான கிடாம்பி ஸ்ரீகாந்தை வென்றார். மகளிர் பிரிவில் ரக்ஷிதா ஸ்ரீ சந்தோஷ், உன்னதி ஹூடா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணையும் அக்ஷிதா சூர்யா, அம்ருதா பிரமுதேஷ் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யோகாவை உலக அளவில் பிரபலப்படுத்துவதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கிய பங்கு வகித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டுக்கு பிந்தைய தொழில்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டம் மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. மக்களிடையே வாசிக்கும் பழக்கத்தை ஒரு இயக்கமாக கொண்டு செல்லும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழா நடத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு நாசர் தெரிவித்துள்ளார். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திரு ஆர் பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். தெற்காசிய மகளிர் கூடைப்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா கோப்பையை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.